வணக்கம் மாணவர்களுக்கு. நாங்கள் இப்பொழுது தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில, அதாவது எதிர்வரும் பரீட்சையில நாங்கள் இந்த வசனமாக்குவதன் மூலம் பெறக்கூடிய புள்ளிகளை பெற வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அதாவது கட்டுரை என்று சொல்லப்படுகின்றது, ஆனால் அது வாக்கியம் என்றுதான் உண்மையிலே நாங்கள் கருதணும். காரணம் என்னென்றால் நாங்கள் மூன்று வாக்கியங்கள் தான் எழுத வேண்டும். அப்ப வாக்கியம் எழுதும் பயிற்சி என நான் இன்றைய வகுப்பை உங்களுக்கு நடத்த விரும்புகிறேன். அதாவது ஒரு வாக்கியம் எங்களோட மனதில் தோன்ற விடயத்தை கட்டுரை, அதாவது கட்டுரை வாக்கியங்களாக அந்த விடயம் சார்பாக எங்களுடைய மனதில் தோன்ற சிந்தனைகளை எவ்வாறு எழுத வேண்டும். ஏனென்றால் எங்களை வாக்கியத்தில் ஐந்து சொற்களுக்கு குறையாம இருக்கணும், அதாவது கருத்துள்ளதாக இருக்கணும், சொன்னதை சொன்னதாக இருக்கக்கூடாது, எழுவாய் பயனிலை இயல்பு திருத்தமாக இருக்க வேண்டும். அப்ப நாங்க இதிலே என்னென்ன தவறு நாங்கள் விடுவோம் என்பதை தெரிந்து கொண்டால் தவறு விடாமல் வாக்கியம் எழுத கற்றுக்கொள்ளலாம். இதுல மிக முக்கியமானது என்னென்றால் சொல் இலக்கணம். இப்போ ஒவ்வொரு சொற்களுக்கும் ஒரு இலக்கணம் இருக்கின்றது. சொற்கள் இணைகின்ற போது அந்த இலக்கணத்துக்கு அமைவாகத்தான் இணைதல் வேண்டும். நாங்கள் வாக்கியம் என்றால் எங்களுக்கு தெரியும், நிச்சயமாக ஒரு வாக்கியத்திலே இறுதியிலே பயனிலை இருக்க வேண்டும். அதாவது பயனிலை என்பது வினைச்சொல். அந்த பயனிலை இருந்தால் எழுவாய் என்பதும் அமைந்தால் அது வாக்கியம் சிறப்பாக இருக்கும், எழுவாய். அதே நேரம் செயற்படு பொருளும் இருத்தல் முக்கியத்துவமாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் ஒரு வாக்கியத்தை வெளிப்படுத்திக்க மிக முக்கியமானது பயனிலை. அடுத்த இந்த பயனிலையை கொண்டு நாங்கள் எழுவாயும் பயனிலையை கொண்டு நாங்கள் செயற்படு பொருளும் ஆக்குகின்ற போது அந்த வாக்கியம் கருத்துள்ளதாக அமையும். பயனிலை என்பது வினைச்சொல். வினை என்றால் செயல், வினைச்சொல். அப்ப எழுவாய் என்பது பெயர்ச்சொல்.
செயற்படு பொருள் என்பதும் பெயர்ச்சொல் அல்லது இடைச்சொல், பெயர்ச்சொல் அல்லது இடைச்சொல். அப்ப இதை பற்றி நாங்கள் ஓரளவுக்கு தெரிந்து கொண்டு நாங்கள் வாக்கியத்தை ஆக்க முற்படுவோம். அப்ப இதில் நாங்கள் பார்க்கிறோம், இந்த வினைச்சொல் என்பது மிக முக்கியம். ஆனா தனித்து ஒரு சொல் வாக்கியம் ஆகாது. வினைச்சொல் என்பது மூன்று காலத்தை காட்டுகின்றது. வினைச்சொல் தான் காலத்தை உணர்த்தும். அதாவது நடந்து முடிந்தது இறந்த காலம், நடக்கின்றது நிகழ்காலம், நடக்க போறது எதிர்காலம் என்ற காலத்தை உணர்த்தக்கூடியது. அப்ப இந்த வினைச்சொல்லுக்கு ஏற்றது போல்தான் எழுவாய் என்கின்ற பெயர்ச்சொல் அமைதல் வேண்டும். இப்ப ஒரு வசனமாக்குகின்ற போது எழுவாய் என்பது என்னென்றால் அந்த வாக்கியத்தின் விடயத்தை கூற எழுவது எழுவாய், கூறி முடிப்பது அந்த வாக்கியத்தின் விடயத்தை கூறி முடிப்பது பயனிலை, கூறப்படுவது செயற்படு பொருள். அப்ப கூறி முடிப்பதை வைத்துத்தான், அந்த வாக்கியத்தை பற்றி கூறி முடிப்பதை வைத்துத்தான் நாங்கள் கூறப்படுவது கூறப்பட்டது, அதாவது கூற எழுவது கூறப்பட்டது பற்றி அறியக்கூடியதாக இருக்கின்றது. பயனில வினைச்சொல், பயனிலையோட நாங்கள் யார் எது எவை என்ற கேள்வியை கேட்டால், அதாவது என்ன இது மூன்று வகையான கேள்வி என்றால், யார் என்பது உயர்திணைக்குரிய கேள்வியும், எது எவை என்பது அஃறிணை ஒருமை அஃறிணை பன்மைக்குரிய கேள்விகளாக அமையும். இந்த வினைச்சொல் அதாவது உயர்திணை சொல்லாக இருந்தால் யார் என கேட்டால் வேணும், கேட்கலாம். கேட்டு நாங்க எழுவாயை கண்டுபிடிக்கலாம். வந்தான், வந்தான் என்றது உயர்திணை, வந்தாள் உயர்திணை, சாப்பிடுகின்றார்கள் உயர்திணை. அப்ப உயர்திணை என்றது யார் வந்தால், யார் வந்தால், யார் சாப்பிடுகின்றார்கள் என்று கேட்பதன் மூலம் நாங்கள் எழுவாயை கண்டுபிடிக்கலாம். புல் மேய்ந்தது, மேய்ந்தது என்பது எது? ஒன்று மட்டும், ஒருமை, அஃறிணை ஒருமை. புல் மேய்ந்தது, அப்ப எது மேய்ந்தது? புல் மேய்ந்தன, எவை மேய்ந்தன? அப்ப இந்த அஃறிணை சொல்லிலே ஒருமைக்கு ஒரு எது எனவும் பன்மைக்கு எவை எனவும் கேள்வி கேட்டு நாங்கள் எழுவாயை கண்டுபிடிக்கலாம். இந்த எழுவாய் இல்லாத வாக்கியங்களும் இருக்கின்றது. அது தோன்றா எழுவாய் வாக்கியம், அது எழுவாய் இல்லாதிருக்கும், ஆனால் அதில் கருத்து புலப்படும்.
சோறு சாப்பிட்டேன், பாடம் படிக்கின்றேன். அப்ப பாடம் படிக்கின்றேன் என்ற உடனே உங்களுக்கு அங்க தோன்றாமல் எழுவாய் கருத்தை தருகின்றது, நான் பாடம் படிக்கின்றேன். அப்ப நான் என்பது அங்கு எழுதப்படவில்லை, ஆனால் தோன்றாமல் கருத்தை தருகின்றது. வீட்டுக்கு வந்தார்கள், அவர்கள் என்பது அங்க தோன்றாமல் கருத்தை தருகின்றது. பாட்டு பாடுகின்றான், பாட்டு பாடுகின்றான். அப்ப இன்றான் என்பதை வைத்துக் கொண்டு அவன் என்பது அங்க தோன்றா எழுவாயாக வருகின்றது. அப்ப எழுவாய் இல்லாதும் வாக்கியம் வரலாம், அதே மாதிரி செயற்படு பொருள் இல்லாதும் வாக்கியம் வரலாம். எப்படி? தம்பி படித்தான். அப்ப எதை படித்தான் என்றது அங்க வர இல்லை. அப்ப தம்பி என்பது எழுவாய், படித்தான் என்பது பயனிலை. அப்ப தம்பி படித்தான் என்பது செயற்படு பொருள் இல்லாத வாக்கியம், எதையோ படித்தான். அப்ப இப்ப நாங்க வாக்கியத்தின் கூறுகளை பார்த்தோம். பயனிலை, அதை கொண்டு யார் எது எவை என்ற கேள்வியை கேட்டு எழுவாய். பயனிலை, அதில யாரை எதை எவற்றை, யார் என்பதை யாரை என மாற்றுகிறது, எது என்பதை எது எவை எவை எது எவை என்பதை எதை என மாற்றுவது, எவை என்பதை எவற்றை என மாற்றி வினா கேட்டால் அது செயற்படு பொருளை தரும் என்பது எங்களுக்கு அடிப்படை கருத்து விளங்கியிருத்தல் வேண்டும். இப்ப இதிலே எழுவாய் பயனிலை இயைபு திருத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, அது என்ன? எழுவாய் பயனிலை இயைபு திருத்தமாக இருக்க வேண்டும். இப்ப எழுவாய் பயனிலை நாங்க படித்துட்டோம். எழுவாய் என்றால் வாக்கியத்தை கூறு எழுவது எழுவாய், கூறி முடிப்பது பயனிலை, கூறப்படுவது செய்யப்பட பொருள், அது இப்ப அவசியம் இல்லை. இந்த எழுவாய் பயனிலை இரண்டுக்கும் உள்ள இயல்பு இயைபு மாறுபடாதிருத்தல் வேண்டும். என்ன அதின் இயல்பு இயைபு? அதாவது எழுவாய் என்ன, அதாவது நாங்கள் இப்ப பயனிலை எழுவாயில பயனிலை முதல் முக்கியம். பயனிலை என்ன திணையோ, அதாவது திணையில ரெண்டு வகையான திணை இருக்கின்றது, உயர் திணை அகர்ணை. அதே திணையாக எழுவாய் அமைதல் வேண்டும். அப்படி இல்லாமல் எழுவாய் ஒரு திணையாகவும் பயனிலை இன்னொரு திணையாகவும் இருந்தால் அது திணை பளு வாக்கியம். அது என்ன வலு என்றால் திணை பளு வாக்கியம். அதே மாதிரி பால், பால் என்பது உயர்திணையில ஆண்பால் பெண்பால் பலர்பால், அகர்ணையில ஒன்றன்பால் பலவின்பால், உயர்திணையில ஒருமை சொற்கள் ஆண் பெண் உணர்த்த முடியாத இடத்திலே அது பொதுப்பால். அப்படி என்ன பாலாக பயனிலை சொல் இருக்கின்றதோ அதே பயனிலே பாலாக எழுவாய் சொல்லும் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது பால் வலு எனப்படும்.
அப்ப திணை வலு, பால் வலு. அப்ப இதுல நாங்கள் சொல்லிலக்கணத்திலே ஐந்து வகையான முக்கியத்துவத்தை பார்க்கணும். அதாவது திணை, பால், எண், இடம், காலம். இதுதான் இந்த எழுவாய் பயனில இயல்பு என்று சொல்றது. அதுல பிழை இருக்கக்கூடாது. திணை, பால், எண். எண் என்பது ஒருமை பன்மை, அப்படி இல்லாவிட்டால் எண் வலு எனப்படும். அடுத்தது இடம். இடம் என்பது தன்மை முன்னிலை படர்க்கை, அப்படி இல்லாவிட்டால் இடவலு என்று சொல்லப்படும். காலம் என்பது, ஆனா காலம் பயனிலை சொல் மட்டும்தான் காலத்தை உணர்த்தும். பேர்ச்சொல்கள் எழுவாயாக வருகிற பேர்ச்சொல் காலத்தை உணர்த்தாது. ஆயினும் சில இடங்கள்ல அந்த பேர்ச்சொல்லோடு சேர்ந்து காலத்தை உணர்த்துகின்ற சொல் வந்தால் அது காலவலு வாக்கியமாக வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்ப இதுல இருந்து எங்களுக்கு என்ன தெரியணும்? ஒரு வாக்கியத்துல பயனிலை என்ன திணையோ அதே திணையாக எழுவாய் இருத்தல் வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது திணை வலு வாக்கியம். நான் இப்ப சும்மா சாதாரண வாக்கியத்தை சொல்றேன். அம்மா, அம்மா என்பது எழுவாய். அம்மா தந்தாள், என்னத்தையோ தந்தாள், என்னன்னு தெரியாது, அம்மா தந்தாள். இப்ப இந்த இழ்விகுதி போடலாமா? தா வந்தாள், வந்தார் என்றா சொல்லணும், அல்ல வந்தாள் என்று சொல்லணும் என்றா வந்தாள் என்று சொல்லலாம், வந்தார் என்று கூடி சொல்லலாம், மரியாதை நிமித்தம். சரி, இது வந்தார் என்றால் அதாவது ஆண்பால மட்டும் உணர்த்துதென்றல்ல, அது இங்கே மரியாதை நிமித்தம் வந்தாள் என்பதும் பொருந்தும், வந்தார் தந்தாள் என்பதும் பொருந்தும், தந்தார் என்பதும் பொருந்தும். இப்ப நாங்க தந்தாள் என்று படித்துக் கொள்வோம். அப்பதான் எங்களுக்கு பால் வலுவை கண்டுபிடிக்கக்கூடியதா இருக்கும். அம்மா தந்தாள், இதுல திணை வலுவென்றால் அம்மா என்பது உயர்திணையாக இருக்கின்ற போது தந்தாள் என்பது நாங்கள் தந்தது என்று எழுதினால் அது என்ன? திணை வலு. தந்தது என்பது அஃறிணை, தந்தாள் என்பது அம்மா என்பது உயர்திணை. அப்ப இந்த பயனிலை சொல் தந்தது என்பது அஃறிணையா இருக்கின்ற போது இது உயர்திணையா இருந்தால் அது திணை வலு. அதே போல பால்வலு என்றால் அம்மா தந்தாள், அம்மா என்பது பெண்பால், தந்தான் என்பது ஆண்பால், அப்ப பால்வலு. பெண் என்பது அம்மா தந்தார்கள், அம்மா என்பது ஒருமை, தந்தார்கள் என்பது பன்மை. ஆனால் மரியாதையின் நிமித்தம் அதையும் பொருத்தமானதாக சில இடங்கள்ல கருதலாம். அப்ப நாங்க தந்தார்கள் என்று சொல்லாம தந்தார் என்று சொல்வது இன்னும் பொருத்தமாக இருக்கும். நல்லா கவனித்துக் கொள்ளுவோம். அம்மா பால் என்று தெரியல, அம்மா தந்தார். ஏன் தந்தார்கள் என்று சொன்னால் அது பன்மைதான், ஆனால் அது எண்பளவாக போயிடும். அம்மா ஒருமை, தந்தார்கள் பன்மை. அப்ப பால் வழி இல்லாமல் ஆக்குதல் வேண்டும். மற்ற எண்பளு, இப்ப முதல் சொன்ன மாதிரி அம்மா தந்தார்கள் என்றால் அது பழுதான். என்ன பழு? பெண் பழு. அம்மா ஒருமை, தந்தார்கள் பன்மை. அப்ப தந்தார் என்றால் சரி. அப்ப எண்பளு. இடவழு என்பது அம்மா என்பது நான் நீ அல்ல, அது படக்கை. அப்ப அம்மா படக்கை என்றால் அம்மா தந்தேன் என்றால் அது தன்மை, அம்மா தந்தாள் என்றால் படக்கை. அதாவது தன்மை முன்னிலை படக்கை. அம்மா தந்தேன் என்றால் தன்மை, தந்தாள் என்றால் படக்கை, தந்தீர் அம்மா தந்தீர் என்றால் அது முன்னிலை. அது அதாவது அம்மா தந்தேன் என்பதும் தவறு, தந்தீர் என்பதும் தவறு. அப்ப அப்படி இருந்தால் இடவழு. இதே மாதிரி காலவழு வாக்கியம் என்றால் அம்மா தந்தாள், அம்மா என்பது பேர்ச்சொல் காலத்தை உணர்த்தவில்லை, தந்தால் இறந்த காலம், அப்ப அது பிரச்சனை இல்லை. ஆனா அம்மாக்கு முன்னால நேற்று அம்மா தந்தாள் என்று வந்தால், நேற்று அம்மா தருகின்றார் என்றால் அது வாக்கியம் தவறு, அது என்பது. நேற்று அம்மா தருவாள், நேற்று அம்மா தருவாள் என்றால், தருவாள் என்றால் நாளைக்கு எதிர்காலம், அப்ப காலவழு. அப்ப தந்தா அதாவது காலவலுவாக அவை கருதப்படும். அப்ப உங்களுக்கு இப்ப சொல்லிலக்கணத்திலே பயனிலை என்ன திணை பால் எண் இடமோ அதே திணை பால் எண் இடமாக எழுவாய் அமைய வேண்டும் என்ற சொல்லிலக்கண வழி இல்லாமல் வாக்கியம் அமைப்பதை பற்றி உங்களுக்கு புரிந்திருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஒரு காணொலியை நாங்கள் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே போடுவது சரியில்லை. ஆனபடியால் நான் அடுத்து ஒரு காணொலியில உங்களுக்கு வாக்கியம் எவ்வாறு எழுதுவது ஒரு தலைப்பை வைத்து ஒரு எழுவாய் ஒரு பயனில அதற்கோட சொற்களை சேர்க்கிறது செய்யப்பட பொருள். சில வேளையில எழுவாயுடைய அடைமொழி, பயனிலையுடைய அடைமொழி, செய்யப்பட பொருளுடைய அடைமொழி சேர்த்து கருத்துள்ள வாக்கியம் எப்படி ஆக்குவது என்பதை பற்றி தெளிவு தருகின்றேன்.